ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil. நான் உங்கள் சோழராஜன். சில தினங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபாலோயர் வந்து லூசிபர் ஏஞ்சல் அப்படிங்கிற ஒரு தேவதூதன், இந்த தேவதூதனுடைய தீட்சை எனக்கு கொடுங்கன்னு கேட்டார். ஆனால் நம்ம தீட்சை கொடுக்கறதெல்லாம் நம்ம கிடையாது, அந்த அளவுக்குலாம் நாம் கிடையாது. நாம் என்னென்ன தேவதைகள் பற்றியான ஆய்வுகள், அதில் வந்து அவர்களுக்கான மந்திர உபாசனைகள், அவர்களுடைய தன்மைகள், இந்த மாதிரியான தேவதைகளை பற்றி சில ஆய்வுகள் பண்ணதுனால அவர்களுடைய உபாசனைகளை பற்றி தெரியும், அவ்வளோதானே தவிர நாம் தீட்சை கொடுக்கறதோ நாம் வந்து இதை மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை வழங்குவதோ கிடையாது. அதனால் நான் அவருக்கு நாம் தீட்சை கொடுக்கறது இல்லைன்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் அவர் கேட்டுக்கிட்டதுனால இந்த அவர் ஒரு தேவதையோட பேரை சொன்னார், அதான் லூசிஃபர். இந்த தேவதை என்பது ஆண் தேவதை, அதனால் தேவதூதன் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த லூசிஃபர் அப்படின்ற தேவதூதனை பற்றி சில விஷயங்களை, அதே சமயத்தில் அந்த லூசிஃபர் தேவதூதனை நாம் வந்து அட்ராக்ஷன் பண்ணலாமா, அந்த தேவதூதனால் என்ன பயன், அவர் ஏன் கேட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம டேட்டா கலெக்ஷன் பண்ணும்போது சில விஷயங்களை நான் கேதர் பண்ணேன். அந்த ஒரு விஷயத்தை நம்ம பதிவாக செய்கிறோம். இதன் மூலிமா மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா எவ்வளவோ இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இறை துகள்கள், இறைவனுடைய அம்சமாக, இறைவனுடைய அடுத்த நிலையாக தேவ தூதர்கள்லாம் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த படிநிலைகளாக இருப்பாங்க, காவலாளிகள் போன்று அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நமக்கு மேலே ஒரு பவர்ஃபுல் ஒரு உயிரினம் அப்படின்னு சொன்னால் நம்ம தேவர்களாக சொல்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த லூசிஃபர் ஏஞ்சலை பற்றி அவர் கேட்டதுனால நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம எல்லாருக்குமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்ணோம். அந்த லூசிஃபர் ஏஞ்சலை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அப்படி பண்ணுறதுனால நாம் சில அட்ராக்ஷன் பவரை நம்ம கெயின் பண்ண முடியும். அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பதிவு. ஆமாம், இந்த லூசிஃபர் ஏஞ்சல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைபிள் கதைகளில் வர ஒரு ஏஞ்சல். அதாவது தேவதூதனாக வர்ணிக்கப்படுகிற இந்த ஏஞ்சல் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டதனால் அவர் சபிக்கப்பட்ட ஒரு ஏஞ்சலாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து விண்ணிலிருந்து தூக்கி வீசப்பட்டதனால் ஃபாலன் ஏஞ்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏஞ்சலுக்கு சில சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது, நம்பப்படுது. கவர்ச்சி, வெளிச்சம், தன்னம்பிக்கை, சுதந்திரம், இதற்கெல்லாம் வந்து அடிப்படை காரண கர்த்தாவாக இந்த ஏஞ்சலை சொல்கிறாங்க. இந்த ஏஞ்சல் கிட்ட இது போன்ற தன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த ஏஞ்சலை மேனிஃபெஸ்ட் செய்ய விரும்புகிறவர்கள் முறைப்படி சரியான விவரங்களை தெரிந்து அவங்க வந்து மேனிஃபெஸ்ட் செய்யலாம். இருந்தாலும் ஒரு சில குறிப்புகள் வந்து சொல்லப்படுது. சும்மா சாதாரணமாக மற்றவர்கள் சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா இதை வந்து செய்யலாம். ரொம்ப பெருசாக ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு இந்த மாந்திரிகத்துக்குன்னு சொல்லி செய்கிறதுன்றது நம்ம சொல்கிறது இல்லை. அது எப்படி பண்ணுறாங்களோ அவங்க தான் பண்ணுவாங்க. நாம் வந்து சிம்பிளாக நமக்கு தேவையான சில விஷயங்களை ஒரு ஏஞ்சல் பவரை பயன்படுத்தி ஒரு சில விஷயங்களை நாம் கேதர் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப பெருசாக கிடையாது. இந்த மாதிரி ஸ்பிரிட்ஸை வச்சு பயன்படுத்தும் போது ரொம்பவே உஷாராக இருக்கணும். அதனால் எல்லாருமே வந்து கண்ணை மூடிக்கிட்டு பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதும் தெரிஞ்சுக்கோங்க. விவரங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்றது தான் இந்த பதிவு. செய்யுங்கன்னு நம்ம தூண்டுவதற்காக அல்ல, அதனால் விவரத்தை தெரிந்து கொள்வதற்கு. அந்த நம்மளுடைய ஃபாலோவர் என்கிட்ட கேட்டதுனால நானும் இதை தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால உங்களுக்கும் அதை தெரியப்படுத்துகிறேன், அவ்வளோதான். இப்போ இந்த லூசிபர் ஏஞ்சலை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு கவர்ச்சிலாம் வேணும், நம்ம முகத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி வேணும், நம்மளுடைய ஆறால ஒரு பிரைட்னஸ் வேணும், நாம் சில விஷயங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஏஞ்சலை வந்து கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணணும். ஏன்னா ஸ்பிரிட்ஸை வந்து நம்ம வந்து அழைக்கும் போது கண்டிப்பாக நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். கண்டிப்பாக வழிகாட்டுதல், யாருடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. யாராவது நன்றாக தெரிந்த இந்த ஒரு ஏஞ்சலை பற்றி தெரிந்த வழிகாட்டுதல் யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் மூலியமாக யாராவது அது ஃபாலோ பண்ணணும், ரொம்ப தீவிரமாக மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சிம்பிளாக மனசுக்குள்ளார நமக்கு ஒரு அட்ராக்ஷன் வேணும், நம்ம ஒரு ஜென்ரலாக வந்து நார்மலான லைஃபுக்கு சில விஷயங்களை வந்து நம்ம கேதர் பண்ணால் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த லூசிஃபர் ஏஞ்சலுடைய யூசஸ், இந்த ஏஞ்சலை வந்து நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணால் நமக்கு என்னென்னலாம் பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கவர்ச்சி சக்தி, கவர்ச்சி சக்தினா அட்ராக்ஷன், அட்ராக்ஷன் பவர். இந்த லூசிஃபர் ஏஞ்சலை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால நம்ம முகத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி, காந்த ஈர்ப்பு சக்தி, கவர்ச்சி தன்மை இதெல்லாம் வருமா. சுய நம்பிக்கை என்பது அதிகரிக்கும். அதாவது தாழ்வு மனப்பான்மை, பயம், இந்த மாதிரியான ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வந்து போயிட்டு ஒரு தன்னம்பிக்கை என்பது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீக விழிப்பு, ஆன்மீக விழிப்புனா ஆன்மீக சக்தியை அதிகரிக்கிற தன்மை, ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்டை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது.
வசிய சக்தி, பிறரை ஈர்க்கும் ஆற்றலை அதிகரிக்கும். இப்படியான ஒரு சில விஷயங்கள் இந்த லூசிபர் ஆஞ்சலை வந்து நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆஞ்சலை எப்படி வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறது? ஒரு அமைதியான இடத்துல, விடியற் காலை நேரத்தில் அல்லது இரவு தூங்குவதற்கு முன்னாடி அமைதியான நேரம் தான். நம்ம சாதாரணமாக லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் தான் இதையும் செய்ய போகிறோம். இதை லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் ரொம்பவே சிறப்பாக செய்யலாம் அப்படின்ற முறைகள் வேற இருந்தாலும் ஜென்ரலாக சிம்பிளாக செய்வதற்கான ஒரு வழிமுறை தான் இது. ஒரு மெழுகுவர்த்தி, இது வந்து ஒளியின் அம்சம். ஏன்னா இந்த தேவதூதனையும் ஒளியின் அம்சமாக தான் சொல்கிறாங்க. அதனால் ஒரு வெள்ளை மெழுகுவர்த்தி, அமைதியான இடம் ஏற்றி வைத்து விட்டு, மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு அது முன்னாடி அமர்ந்து சொல்ல போகிற அந்த மந்திரத்தை, ஆங்கிலத்தில் தான் இருக்கும், அந்த மந்திரத்தை 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப பாராயணம் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. மைண்டில் வந்து ரெஃப்ரெஷ்னஸ், இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். அதனால் சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த ஒரு வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு மேஜிக் வேர்ட்ஸ் போல தான். அது என்ன வேர்ட்ஸ்ன்னு இப்போ சொல்கிறேன். Lucifer bring me light, attraction and confidence. Lucifer bring me light, attraction and confidence. Lucifer bring me light, attraction and confidence. இப்படி மனசுக்குள்ளார ஒரு 10 நிமிஷத்துக்கு எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை 10 நிமிஷத்துக்கு ஏதோ ஒரு ரூபத்தை மனசில் நினச்சி லூசிஃபர் அப்படின்னு சொல்லி இந்த பாசிட்டிவான வேர்ட்ஸை மந்திரமாக தியானிக்கணும். இந்த மாதிரி தினமும் 10 நிமிஷம் சிம்பிளாக தியானிச்சுட்டு வந்தோன்னா உங்களுடைய முகத்தில் அட்ராக்ஷன் என்பது அதிகரிக்கும், பிறரை கவர்ந்து இழுக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். நம்மளுடைய மனதில் நேர்மறை ஆற்றல், பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு என்னென்னலாம் நடக்க வேண்டுமோ அதெல்லாமே வந்து நேர்மறையாக நடப்பதற்கு ஒரு சேஞ்சஸ் அமையும். பொதுவாகவே மந்திரங்களை நம்ம வந்து பாராயணம் செய்தாலே மனசில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக அது வந்து எந்த விதமான மந்திரங்களாக இருந்தாலும் அது வந்து நமக்கு நேர்மறை ஆற்றலை மாற்றி தரும். இப்போ தேவதைகள் எந்த மந்திரம் சொன்னாலும் சரி, அதற்குரிய தன்மைகள், அந்த தேவதைகளுக்குரிய தன்மைகளை நமக்கு ஏற்படுத்தும் என்பதுதான் விதி. அது போல தான் இந்த தேவதூதனுக்குரிய இந்த ஒரு சிம்பிளான வேர்ட்ஸ் தான். இது மந்திரமும் கிடையாது. இது வந்து நம்மக்கிட்ட அவங்ககிட்ட அந்த தேவதை கிட்ட கேட்கறது என்னது, நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்றதான் கேட்குறோம்.
அது ஆங்கிலம் பைபிளில் வருகிற தேவதூதன் என்பதனால நம்ம ஆங்கிலத்தில் ஈஸியாக, ஏன்னா மேலை நாடுகள்லாம் இந்த மாதிரியான தேவதூதனை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாந்திரிகள், அதாவது அந்த வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கிற தாந்திரிகர்கள்லாம் இந்த மாதிரி தான் வேர்ட்ஸை பயன்படுத்துகிறாங்க. அதனால் நாம் அது சுலபமாக பயன்படுத்தலாம் அப்படின்றதுனால தான் ஆங்கில வார்த்தைகளில் இந்த வேர்ட்ஸை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம ஊர்களில் இருக்கிற முனிவர்கள் சித்தர்கள் சொன்ன மந்திரங்களாக தான் தமிழில் இருக்கும் வசியம் அந்த மாதிரியான வார்த்தைகளில் வரும். இது வந்து மேலை நாடுகள்ல இருந்து பயன்படுத்துறதுனால நம்ம ஆங்கில வார்த்தைகளை யூஸ் பண்ணுறோம். ரொம்பவே சிம்பிளான நேர்மறையான வார்த்தைகள் தான் இது. லைட்டு, அட்ராக்ஷன், கான்ஃபிடென்ஸ்ன்றதெல்லாம் என்னது? தன்னம்பிக்கை, வெளிச்சம், ஈர்ப்பு என்பதெல்லாம் வந்து நேர்மறையான வாக்கியங்கள் தான். இதை தான் நம்ம கேட்குறோம். வேற ஒன்றும் பெருசாக இதில் ஒன்றும் அந்த மந்திரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே பயங்கரமானதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் சிம்பிளாகவே இந்த தேவதூதனை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால சாதாரண மனிதர்கள் யார் வேண்டுமானாலும் சிறப்பான ஒரு பலனை அடைய முடியும் அப்படின்றது தான் இதுலேருந்து தெரியுது. உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நீங்களே சிம்பிளாக முயற்சி பண்ணிக்கலாம். ரொம்ப தீவிரமாக அல்லாமல் ரொம்ப எளிமையாக இப்போ சொன்ன இந்த வேர்ட்ஸை பயன்படுத்தி தினமும் 10 நிமிஷங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வேர்ட்ஸில் இருக்கிற அர்த்தங்கள் எல்லாமே நேர்மறை தானே. லைட், கான்ஃபிடென்ஸ், அட்ராக்ஷன் என்றதெல்லாம் என்னது? நேர்மறையான வாக்கியங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேர்மறை வாக்கியங்களை இந்த தேவதூதன் தருவான் என்பதுதான் இந்த வாக்கியத்தோட அர்த்தம். நம்மக்கிட்ட லூசிபரை பற்றி கேட்ட அந்த நேயருக்கும் மற்ற எல்லாருக்குமே இந்த பதிவை கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக தேவை இருக்கிறவர்கள் எளிமையான முறையில் பயன்படுத்தி நல்ல ஒரு பயன்களை அடையுங்கள். தவறான எந்த ஒரு காரியத்துக்காகவும் எந்த ஒரு மந்திர உபாசனையும் செய்யக்கூடாது என்பதை தெரிஞ்சு வச்சு அதன்படி நடந்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாக அதை சார்ந்த வகுப்புகள் வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ அடுத்தடுத்த பேட்ச், ஒரு சில பேட்ச்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த பேட்ச் வார வாரங்கள் ஆரம்பிக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியான ஒவ்வொரு விருப்பத்துக்குமான தனித்தனி வகுப்புகள் ஆரம்பிக்க இருக்கிறோம். வேலை தேடுபவர்களுக்கு வேலை வேணும், நினைத்த வேலையை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தனியாக பிரம்ம முகூர்த்த வகுப்புகள், அதில் வந்து நினைத்த வேலையை அடைவதற்கான வழிகள். அதுக்கப்புறம் திருமணம் ஆகாமல் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இப்படி தனித்தனி பேட்சுகள் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதை பற்றியான விவரங்களை நம்ம வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா சொல்லுவாங்க.
தேவை இருக்கிறவர்கள் பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லை, இன்னும் பலவிதமான தேவைகளுக்கு வகை வாரியாக பிரித்து அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுக்குறோம். உங்களுக்கு தேவை இருப்பின் தொடர்பு கொள்ளுங்கள். கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.